இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், நடிகர் சங்க கட்டிடம் கட்டி முடிக்கப்படும் வரை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சபதம் செய்திருந்த நடிகர் விஷாலுக்கு ஆந்திர மணப்பெண்ணுடன் மிக விரைவில் நிச்சயதார்த்தம் நடைபெறவுள்ளது. இச்செய்தியை விஷாலின் தந்தை உறுதி செய்துள்ளார். தற்போது 42 வயதில் இருக்கும் விஷால் தமிழில் செல்லமே படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். 2004இல் இந்த படம் வெளியானது. தொடர்ந்து சண்டக்கோழி, திமிரு, சிவப்பதிகாரம், தாமிரபரணி, மலைக்கோட்டை, சத்தியம், தோரணை, தீராத விளையாட்டு பிள்ளை, அவன் இவன், சமர், பட்டத்து யானை, பாண்டிய நாடு, பூஜை, ஆம்பள, பாயும்புலி, மருது, கதகளி, துப்பறிவாளன், இரும்புத்திரை உட்பட பல படங்களில் நடித்துள்ளார். சில படங்களை தயாரிக்கவும் செய்தார். தென்னிந்திய நடிகர் சங்க பொதுச் செயலாளராகவும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவரும் பொறுப்பும் வகிக்கிறார். விஷாலும் நடிகர் சரத்குமாரின் மகள் வரலட்சுமியும் காதலித்து வருவதாகவும் அவர்கள் விரைவில் திருமணம் செய்து கொள்ள இருப்பதாகவும் பல வருடங்களாகவே கிசுகிசுக்கள் நடமாடி வருகின்றன. இந்த கிசுகிசுக்களை இருவருமே ரசித்து வந்தனர். இந்நிலையில் தனக்கு திருமணம் என்று நடந்தால் அது நடிகர் சங்க கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்ட பிறகுதான் என்று சூளுரைத்திருந்தார் விஷால். அவரது சபதம் நெருங்கி வரும் வகையில் நடிகர் சங்க கட்டிட வேலைகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளன. மார்ச் அல்லது ஏப்ரல் மாதம் பணிகள் முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் விஷாலுக்கு பெண் பார்க்கும் முயற்சியில் பெற்றோர் ஈடுபட்டு தற்போது மணமகளை தேர்வு செய்து வருகின்றனர். மணப்பெண்ணின் பெயர் அனிஷா, ஆந்திராவை சேர்ந்தவர். விஷால் அனிஷா திருமண நிச்சயதார்த்தம் ஹைதராபாத்தில் நடக்க உள்ளது. இதற்காக விஷால் குடும்பத்தினருடன் ஹைதராபாத் செல்கிறார். நிச்சயதார்த்தத்தில் திருமண தேதியை முடிவு செய்கிறார்கள். இச்செய்தியை அவரது தந்தை GK Reddy உறுதி செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட எதிர்பார்ப்பே விஷால் அவர்கள் எப்போது திருமணம் செய்வார் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இவர் நடிகர் சங்கத்தில் ஒரு பொறுப்பு பெற்றவுடனே என்ன சொன்னார்னா, நடிகர் சங்க கட்டிடம் வந்து கட்டி முடிக்கப்படணும், அதுக்கப்புறம் தான் என்னோட திருமணம் அங்கே தான் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு இவரோட நண்பர்களான ஆர்யாவாக இருக்கட்டும், விஷ்ணு விஷாலாக இருக்கட்டும், ஜெயம் ரவியாக இருக்கட்டும், ஜீவாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பேட்டியில் போகும்போது நீங்கள் விஷால்கிட்ட என்ன கேள்வி கேட்க ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டப்ப கூட நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, விஷால் எப்போ திருமணம் செய்வார் அப்படிங்கிற மாதிரி கேள்வி தான் முன்வைப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வரலட்சுமிகிட்ட கூட இந்த கேள்வி வந்து நிறைய முறை கேட்கப்பட்டது. அதுக்கு வரலட்சுமி அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து விஷாலை காதலிக்கல, ஆனால் விஷாலுக்கு வந்து சீக்கிரம் திருமணம் பண்ணணும், அந்த வேலையை நானே செய்வேன் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதாவது அந்த வதந்திக்கு வந்து அவங்க அந்த தகவல் மூலம் முற்றுப்புள்ளி வச்சாங்க அப்படின்னே சொல்லலாம். தற்போது இந்த தகவல் தான் சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.